ஒரு நான் குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு பெரிய காட்டில் சிங்கமும் மாடுங்களும் வாழ்ந்தது. மாடுங்க எப்பயுமே கூட்டமாக இருக்கும். அதை பார்த்த சிங்கம், இதுங்க கூட்டமாக இருக்கிறதுனால நம்மளால் இறைச்சியை சாப்பிட முடியலையே அப்படி யோசிச்சு சிங்கம் இந்த மாடுங்களை எப்படியாச்சும் பிரிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிச்சு. மாடுங்களுக்கு கலவரம் பண்ணி சண்டை வர வச்சிச்சு. மாடுங்கள்லாம் தனித்தனியாக போயிடுச்சு. சிங்கம் ஒவ்வொரு மாடாக அடித்து சாப்பிட்டுச்சு. இந்த கதையில் நம்மள என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. யார் பேச்சுமே கேட்கக்கூடாது, நம்மளே சுயமாக யோசிக்கணும். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலே இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.